நேற்று நைட்டு நெல்லிக்காவை வேக வச்சு வச்சிருந்தேன். அதை இன்னைக்கு காலையில ஃபர்ஸ்ட் வேலையா நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சுட்டேன். அடுத்து ஒரு அடுப்புல மட்டனை வேக வச்சுட்டேன் பிரியாணிக்காக.
நம்ம
வீட்லயும் கிட்டத்தட்ட அக்டோபர் 13ஆம் தேதி mutton biryani போட்டது. அதுக்கப்புறம் பிரியாணிங்கிற வேலையும் கிடையாது, நான்வெஜ் செய்யற வேலையும் இல்லை. இடையில நான் ஹாஸ்பிட்டல் அங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தப்போ முட்டை மட்டும் அவங்க வாங்கி செஞ்சுட்டு இருந்தாங்க.
இப்போ கந்த சஷ்டி
ஆரம்பம் இல்லையா, அதுல நான் தான் சாப்பிட மாட்டேன், அப்பாவும் பொண்ணும் சாப்பிடுவாங்க. சரின்னா அவங்களுக்கு இன்னைக்கு mutton biryani போட்டுட்டு இறால் கொஞ்சமா வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து வறுத்து வச்சுட்டேன்.
biryani க்கு
கொஞ்சமா வந்து ஜீரக சம்பா இருந்தது, கொஞ்சமா பாஸ்மதி ரைஸ் இருந்துச்சு. ரெண்டுத்தையுமே கலந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தான் போட்டிருந்தேன். ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி.
கொஞ்சம் கூட
அடியே பிடிக்காம mutton biryani சூப்பரா வந்திருந்தது. ஏற்கனவே நான் mutton biryani recipe நிறைய போட்டிருப்பேன். எல்லா வெரைட்டிலையும் biryani இருக்கும், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.
இறால் வறுவலுக்கு
இறால் கொஞ்சம் பெரிய இறால் தான், ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். அதை வந்து பாப்பாவே கிளீன் பண்ணி கொடுத்துட்டா. ஃபர்ஸ்ட் இறால் வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட கொஞ்சமா பெருஞ்சீரகத்தூள், கட் பண்ண வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு தக்காளி, கொஞ்சமா கருவேப்பிலை இதையும் போட்டு தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு அடுத்து கிளீன் பண்ணி வச்சிருக்கிற இறாலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இறாலை சேர்த்துட்டு வதக்கும் போதே நமக்கு தண்ணி விடும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், அடுத்து குழம்பு மிளகாத்தூள் இதை சேர்த்து வதக்கி விடணும். இறால் வேகிறதுக்கு கொஞ்சமா தண்ணி விட்டு இதையே நம்ம அப்படியே ட்ரை பண்ணிட்டு பெப்பரும் கொத்தமல்லி தலையும் போட்டு இறக்கலாம்.
நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இது இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறம் கடைசியா மிளகுத்தூளும் கொத்தமல்லி தலையும் போட்டு இறக்கிட்டோம்னா இது என்ன டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு வந்து பசிச்சா தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லையா சத்துமா கஞ்சி இருக்குன்ட்டு இதை வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். மதியம் mutton பிரியாணியோட இறால் வறுவல் அப்புறம் வந்து ரைத்தா வச்சு கொடுத்துருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.